எப்ப பாரு சண்டை, சச்சரவு, போராட்டம், எதை தொட்டாலும் தடங்கல், தோல்வி, பண கஷ்டம் தீரவே மாட்டேங்குது. இந்த கடன் பிரச்சனை போட்டு பாடா படுத்துது. நான் கொடுத்த பணம் எனக்கு வந்துட்டா போதும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை கிடையாது. கணவர் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. வேலை கிடைக்க மாட்டேங்குது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த பிரச்சனையினால நிம்மதி இல்லாம நிறைய பேர் இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்களும் இருக்கீங்களா? கவலைய விடுங்க. அதுக்கான சூப்பரான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். பொதுவா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் நாளே நம்மள பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு விடுதலை அளிக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. அந்த வகையில இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல கெட்ட சக்திகள் வெளியேறதுக்கும் கண் திருஷ்டி கழியறதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றலோட சேர்ந்து எதிர்மறை ஆற்றலும் இருக்கும். நாம என்னதான் பாதுகாப்பா இருந்தாலும் தினம் தினம் இந்த கெட்ட சக்திகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில இந்த கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் நாம வெளியில அடிச்சு துரத்தினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அதனால எல்லாருமே வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் கந்திருஷ்டிகளும் வெளியேறதுக்கான பரிகாரங்களை கட்டாயமா செய்யணும். அடுத்ததா மாசத்தோட கடைசி நாள். இன்னைக்கு மார்ச் மாசத்தோட கடைசி நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாள் நமக்கு எப்படி முக்கியமா இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை நாள் எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கோ அதே அளவுக்கு மாசத்தோட கடைசி நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாசம் ஃபுல்லா நம்மள கஷ்டப்படுத்திட்டு இருந்த கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த மாசத்தோட கடைசி நாள். இப்படி மாசத்தோட கடைசி நாளும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்னா சேர்ந்து வர்றது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அற்புதமான பலன்களை நமக்கு அள்ளி தரக்கூடிய நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்மளை இத்தனை நாள் பாடா படுத்திட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே தலை தெறிக்க ஓடுறதுக்கு கல்லுப்ப வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். எல்லா மதத்தினருமே செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் தாராளமா செய்யலாம். நாளைக்கு ஏப்ரல் மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு முக்கியமா இருந்தாலும் இந்த ஏப்ரல் மாசத்தோட முதல் நாள் நமக்கு பண வரவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல நிலைவாசல் கதவுல யாருக்கும் தெரியாம ரகசியமா எழுத வேண்டிய ஒரு வார்த்தைய பத்தி நம்ம இன்னொரு சேனலான வஜ்ரகோஷம் யூடியூப் சேனல்ல நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் எண்டு கார்ட்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். சரி, இன்னைக்கு அதாவது மாசத்தோட கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி கிண்ணம், அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு நமக்கு தேவைப்படும். நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அகல் விளக்கு அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம் நிரம்ப நிரம்ப நமக்கு கல்லுப்பு தேவைப்படும். அடுத்ததா ஒரே ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிளியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை கிடைக்காதவங்க மட்டும் கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். எந்த கலர் பேனாவை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் இந்த பரிகாரத்துக்கு நாம யூஸ் பண்ண வேண்டாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். ஒரு சிலர் இந்த வீடியோவை லேட்டா பார்த்திருப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்படி இருக்கிறவங்க இன்னைக்கு நாளை தவிர வேற எந்தெந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்ல செய்யலாம். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாச கடைசி நாள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை ஒரு முறை மட்டும் செஞ்சா போதுமா, ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலையும் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். அதுவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க நிலைவாசல் கதவை நீங்க மூடினதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டிகளும் குறையணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. சிஜில் சிம்பல்னா என்னன்னு நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும். மற்ற பரிகாரங்களை காட்டிலும் இந்த சிஜில் சிம்பல் நமக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த வகையில நமக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய சிஜில் சிம்பலை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சிஜில் சிம்பலை படத்துல கொடுத்திருக்கிற மாதிரியே நீங்க பிரியாணி இலையில வரைஞ்சுக்கோங்க. வேற எதுவுமே எழுத தேவையில்லை. பிரியாணி இலை கிடைக்காதவங்க உள்ளங்கை அளவுக்கு சின்ன பேப்பரா எடுத்துக்கிட்டு அதுல நீங்க இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்கு அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணத்துல ஃபுல்லா கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த கல்லுப்புக்கு மேல இந்த பிரியாணி இலை அப்படி இல்லைன்னா பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு நாலஞ்சு கல்லுப்பை நீங்க போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பிரியாணி இலையும் பேப்பரும் காத்துல நகர்ந்து போறதுக்கு பறந்து போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால அதுக்கு மேல கொஞ்சம் வெயிட் வைக்கிறதுக்காக தான் கல்லுப்பை வைக்க சொல்லி நான் சொல்றேன். இப்போ இந்த கிண்ணத்தை எந்த இடத்துல வைக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்க நிலைவாசல் கதவுக்கு உள்பக்கத்துல நீங்க வச்சுக்கோங்க. அதாவது வீட்டுக்கு உள்பக்கம் நிலைவாசல் கதவுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு இடத்துல நீங்க இந்த கிண்ணத்தை வச்சிருங்க. இவ்வளவுதான் இன்னைக்கு நைட்டு நீங்க செய்ய வேண்டியது. நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த பிரியாணி இலையையும் இந்த கல்லுப்பையும் தூக்கி ஓடுகின்ற நீர்நிலைகள்ல போட்டுருங்க. ஓடுகின்ற நீர்நிலைகள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லைன்னா இந்த கல்லுப்பை உங்க வீட்டுல தண்ணீர்ல கரைச்சிட்டு கிச்சன் சிங்க்ல ஊத்தி விட்டுருங்க. இந்த பிரியாணி இலைய ரெண்டா மூணா கிழிச்சிட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நாளைய நாள்லயே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.